நீ உங்க அம்மாவா இருந்தா இப்படி பேசுவியா? என்னன்னு தானே பேசுற, நான் வேற யாரு வீட்டு பொண்ணா தானே துடிக்கிறோமா இல்லையா? ஆதிபராசக்திக்கு முன்னால் துர்கா மாசுர் அவ்வளவு வார்த்தைகளை பேசும் பொழுது அவ அப்படியே அவளுக்கு அதெல்லாம் பழக்கமே இல்லைங்க. அவ வந்து மந்திரங்களை கேட்டு பயிற்சி பெற்ற சாமி. அவளுடைய ஆளுமையை குறைச்சு பேச பேச இத்தினூண்டு ஆயிட்டாங்க, இத்தினூண்டு பொண்ணாயிட்டா. ஒண்ணுமே இல்லை, ஆயுதங்கள் எதுவும் இல்லை, குழந்தை மாதிரி ஆயிட்டு இப்படியே நிக்கிறாளா. அவன் வாள் எடுத்துக்கிட்டு வெட்டுறதுக்கு வரும்போது எங்கிருந்தோ வந்தாருங்க மிஸ்டர் சிவபெருமான். ஹே சக்தி, நீதானடி சிவனுக்கே சக்தி தருகின்றவள், நீதானடி இந்த உலக மாதா, நீதானடி இந்த உலகத்தை நிர்வகிக்கின்ற நிர்வாகி, நீதானடி பேரழகின் சொல்ல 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 அப்படி வளர்றா. வச்சு கொன்னுட்டா துர்கா மாசுர. அன்றிலிருந்து அவள் துர்கை என்று அழைக்கப்படுகிறாள். நான் இதை ஏன் உங்ககிட்ட சொல்றேன் தெரியுமா? உலகத்துல நிறைய பேர் துர்கா மாசுரர்களாக சுற்றி கொண்டிருக்கிறார்கள். நாம் எல்லோரும் ஆதிபராசக்திகளாக இருக்கிறோம். நம்மை காப்பாற்றுவதற்கு சிவபெருமான் வரும் வரைக்கும் காத்திராமல் நீ சொல்லுவது எனக்கு புரியதடா, உன்னுடைய